ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம மட்டன் வச்சுட்டு ஒரு ரெசிபி பார்க்கலாம். மட்டன் பலவு சிம்பிளாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டன் எடுத்துருக்கிறேன். இது ஒரு லெக்கு பீஸு சின்னதாக இருந்தது, அது ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு வாங்கிக்கிட்டேன். மட்டன் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்களும் மட்டன் கொஞ்சம் நல்ல மட்டனை வாங்கி எடுத்துக்கோங்க. இது சாஃப்டாக இருந்தாலும் கொஞ்சம் இதை நான் வேக வச்சுக்க போகிறேன் ஒரு ரெண்டு விசிலு. இதுக்கு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க ஒரு ரெண்டு விசிலு. உங்களுக்கு நீங்கள் வாங்கின மட்டன் எப்படி அது நீங்கள் பார்த்து எடுத்துக்கோங்க. இது மட்டன் நல்லா வெந்துருச்சுன்னா இந்த ரெசிபி வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். மட்டன் கொஜ்ஜும் செஞ்சுக்கலாம், அப்புறம் கீ ரைஸும் செஞ்சுக்கலாம். ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி மினிட்ஸில் மட்டன் பார்க்கலாம். நம்ம ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இப்படி தான் வெந்திருக்கணும். ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படி வேக வச்சு வச்சுக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட் கிராம்ஸ் மட்டனுக்கு நான் வந்து அரை கிலோ வெங்காயம் உரித்து எடுத்துருக்கிறேன். அரை கிலோ வெங்காயம், ஒரு தக்காளி போதும். ஏழு எட்டு பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா நல்லா காரம் இருக்குது. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஆஃப் கிலோ சீரக சம்பா ரைஸ் எடுத்துருக்கிறேன். இது வந்து பட்டை, ஏலக்காய், சோம்பு, சாஜீரா. இது வந்து கொஜ்ஜு பண்ணுறதுக்கு. இது வந்து ஃபுல் ஓல் கரம் மசாலா. இது வந்து நம்ம கீ ரைஸுக்கு எடுத்துக்க போகிறோம். அப்புறம் கொஞ்சம் கார்னிஷுக்கு கிஸ்மிஸு, அப்புறம் இது கேஷ்யூ நட் எடுத்துக்கிறோம். கொஞ்சம் லெமன் ஜூஸு, அப்புறம் கொஞ்சம் கேர்டு. அப்புறம் மசாலா வந்து இதெல்லாம் ஹோம்மேட் மசாலா, நான் நானே ஓனாக அரைச்சி ரெடி பண்ணது. கொஞ்சம் மிளகா மிளகா பொடியும் கொத்தமல்லி பொடியும் அப்புறம் பெப்பரும் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் வந்து கொஞ்சம் மட்டன் மசாலா, அப்புறம் பிரியாணி மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இதெல்லாம் இதுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நம்ம செய்யும்போது பார்த்து போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ நம்ம வந்து நான் இந்த குக்கர் பழைய குக்கரில் செஞ்சுக்கிறேன். இது அடி கனமாக இருக்கும் பாத்திரம். நம்ம வெங்காயம் எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் மெயின் இன்க்ரீடியன்ஸே வந்து ஆனியன் தான். ஆனியன் போட்டு இந்த மட்டன் மசாலா செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருந்த ஏலக்காய், பட்டை, சோம்பு, சாஜீரா போ ஆயிலில் போட்டுக்கிறேன். ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் க்ரீன் சில்லி கட் பண்ணி அதெல்லாம் போட்டுக்கிட்டேன். அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா ஆஃப் கிலோ வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நம்ம இந்த ஆயிலில் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா ஆயிலெல்லாம் நல்லா இதுக்கு செட் ஆகட்டும். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரை ஆகணும் ஆகணும். நல்லானா ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப பச்சையாக இருக்கக்கூடாது. ஒரு மீடியமாக ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் நம்ம எல்லா மசாலாலாம் போட்டு ஃப்ரை பண்ணால் இந்த ஆனியன் மசாலா மட்டன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கொஜ்ஜு. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இதுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். நீங்கள் இந்த மாதிரி வெங்காயம் வதக்கி நீங்கள் மட்டன் இது செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து இங்கே கேரளா கேரளா ஃபெஸ்டிவல் இது இங்கே வந்து ஃபங்க்ஷன் செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதில் ஒரு தக்காளி கட் பண்ணி அது போட்டுக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிட்டு நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இது கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது ஆனியனு. இப்போ வந்து இதுக்கு நம்ம இந்த பவுடர் மசாலாலாம் போடலாம். இப்போ நான் ஒரு நாலு ஸ்பூனு கேர்டு இதில் சேர்த்துக்கிட்டேன். இதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பூனு க இது பிரியாணி மசாலா, ஒன்றரை ஸ்பூனு கொத்தமல்லி தூள். காரத்துக்கு நீங்கள் எவ்வளோ வேணும் அவ்வளோ மிளகா பொடி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் மிளகா பொடி போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் பெப்பர் பொடி, அப்புறம் கரம் மசாலா, கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதெல்லாம் போட்டுக்கிட்டேன் இந்த ஆனியன் மசாலாவுக்கு. போட்டுட்டு நல்லா பெரட்டிக்கிட்டே வரணும். நல்லா இப்படி ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், இப்படி நல்லா மசாலாலாம் நல்லா வெந்து இந்த கேர்டு அப்புறம் இந்த மசாலா பவுடரெல்லாம் நல்லா ஃப்ரை ஆன பிறகு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். தண்ணிக்கு வந்து நம்ம இந்த மட்டனு வேக வச்ச தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்கலாம். வேறு தனியாக தண்ணி வேண்டாம். இந்த மட்டனில் ஏற்கனவே தண்ணி இருக்குதுல்ல, இது ஒரு நாலு கரண்டி தண்ணி ஊற்றிட்டு இந்த ஆனியன் மசாலா வந்து நல்லா வேக வைக்கணும். இதுக்கு பேஸே வந்து ரொம்ப ஆனியன் தான், ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் நான் மூடி வச்சேன். மூடி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு மறுபடியும் மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், ரொம்ப நல்லா ஆனியன் வெந்துருச்சு. இப்போ வந்து நாம் ஏற்கனவே நல்லா வேக வச்சுருந்த மட்டன் வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் மட்டன் பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் சின்ன பீஸாக இருந்தால் தான் பிடிக்கும். இதில் கொஞ்சம் மட்டன் பெரிய பீஸ் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் மட்டனு சின்ன சின்ன பீஸ் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி பா பிடிக்குதோ அப்படி பார்த்து போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது இன்னொரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். இது உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா கொஜ்ஜு மாதிரி இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
இது ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணியோட இந்த மட்டன் பலவு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ கொஜ்ஜு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் கேஷும் போட்டுக்கிட்டேன். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கேஷ்யூ வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம அப்படி அந்தாண்ட வச்சுக்கலாம். இப்போ வந்து ரெண்டு கப்பு ரைஸுக்கு மூன்றரை கப்பு தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுவும் இப்போ பழைய குக்கரில் தான் செய்ய போகிறேன். உங்களுக்கு ரைஸ் வந்து எப்படி செஞ்சால் கரெக்டாக இருக்கோ அந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, அப்புறம் கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா எல்லாம் கொஞ்சம் எண்ணெயும் அப்புறம் கொஞ்சம் நெய்யும் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இந்த ரைஸ் வந்து நான் ஊற போடல, அதை அப்படியே கழுவி அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ரைஸு ரஃப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற போட்டுட்டிங்கன்னா ரொம்ப குழ குழன்னு ஆயிரும். கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் ஒரு ஆஃப் லெமன் ஜூஸும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். கொஞ்சோண்டு கலருக்கோசரம் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிட்டேன். ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருந்த மூன்றரை கிளாஸ் தண்ணி இதுக்கு போட்டுக்கிட்டேன். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு புதினா, அப்புறம் இந்த இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ இந்த ரைஸுக்கு அவ்வளோ போட்டுக்கிட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் ஆயிலு கீ எல்லாம் சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸு, கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் குக்கரில் ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுட்டேன். இது விசிலெல்லாம் வரல. ஒரு ரெண்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆனவுடனே ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி இது ரைஸெல்லாம் உடச்சி விட்டுட்டு நான் மறுபடியும் தம் வச்சுட்டேன். நீங்கள் வந்து அப்படியே குக்கரில் விட்டு ரைஸ் ரெடி பண்ணியிருந்தால் பண்ணிக்கோங்க. எனக்கு இது பழைய குக்கரு, இதை நம்பி ஒன்றும் செய்ய முடியாது, அதனால இப்படி செஞ்சுக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்துருச்சு. தம்மெல்லாம் நல்லா பிடிச்சி நல்லா சாப் ரைஸ் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த இது சாப்பாடோட தம்மு பிடிச்ச ரைஸ் எல்லாம் நம்ம உடச்சி வச்சு வச்சுக்கணும். இதோட கொஞ்சம் கேஷும் கொஞ்சம் கிஷ்மிஸ் வந்து நான் ஃப்ரை பண்ணி போட்டுக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா வந்திருக்கு ரைஸு. இப்போ வந்து இதை நம்ம எப்படி சர்வ் பண்ணலாம்? ஃபங்க்ஷனில் வந்து இங்கே மலையாள்ஸு ஃபங்க்ஷனில் இது செய்கிறாங்க. பட்ஜெட்டு கல்யாணத்தில் ஒரு பிளேட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அப்புறம் வேணும்னா ஒயிட் ரைஸு சாம்பார் சாதம் தான் கொடுப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸோட அந்த கல்யாண வீட்டில் சாப்பிட்றதுக்கு. மொதல் வந்து ஒரு ஆஃப் கரண்டி மட்டனு, இவ்வளோ பீஸு போட மாட்டாங்க, ஒரு பீஸ் மட்டன் தான் வைப்பாங்க. போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே இப்படி நல்லா கோபுரமாக ரைஸ் எடுத்து நான் அதை மூடி நல்லா இப்படி செட் பண்ணி கொண்டு வந்து வச்சுருவாங்க. அவ்வளோதான். ஒரு பாயசம் இருக்கும், அப்புறம் பச்சடி இருக்கும். நான் அதை செஞ்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்கிது அப்போ இதை செஞ்சு பாருங்கள். இது எப்படி சாப்பிட்றதுன்னா இப்படி ஒரு பிளேட்டு இப்படி கொட்டிக்கிறது. கொட்டிக்கிட்டு இதுக்கு வந்துட்டு இப்போ நம்ம உள்ளேருந்து இந்த கிரேவியை கொஞ்சோண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூடாக இருக்குது, மட்டனு நல்லா வெந்திருக்குது. இப்படி அள்ளி அள்ளி சாப்பிடும்போது அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் அந்த வேர்வையோட இந்த சூ சுடு சுடு இந்த பலவு சாப்பிடும்போது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye friends.